வணக்கம். இந்த காணொலி யாருக்குன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து காணி வாங்கணும்னு ஆசைப்படுறாங்களுக்காகத்தான். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நிற்கிற இடம் எங்கேன்னு சொன்னால் அல்லப்பட்டி, அதாவது வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து அல்லப்பட்டி ஆரம்பிக்கிற அந்த போர்டர் அந்த பகுதியில் தான் நிற்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 42 பரப்பு காணி இருக்குது. இதில் வந்து இந்த காணியில் நீங்கள் சுற்றி பார்க்கலாம் வந்து எல்லா இடமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பனைமரமும் தென்னை மரமும் தான் அதிகம் நிற்கிது. இந்த காணி முழுக்கவே பனைமரமும் தென்னை மரமும் நிற்கிது. 42 பரப்பு இந்த காணியின் மொத்த பரப்பில் வந்து 42. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வீடு இருக்குது. இதில் வந்து இங்கால இருக்க ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு திருத்தின நிலையில் இருக்கிற வீடு உண்டு. அங்கால இருக்கிற வீடு வந்து கொஞ்சம் பழுதடைஞ்ச நிலையில் இருக்குது. இதில் நீங்கள் குறிப்பாக பார்க்கலாம் வந்து 42 இந்த பரப்புகளையும் வந்து ஒரு 50 தென்னை மரமும் ஒரு 100 பனை மரத்துக்கிட்ட இருக்குது. அதே நேரம் இங்கால பார்க்கலாம் சின்ன வடலியல் நிறைய இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துலேருந்து 11 கிலோமீட்டர் தூரம் வந்து காட்டுது கூகுள் மேப்பில் வந்து. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு மோட்டார் பைக்கில் போகிறோன்னு சொன்னால் ஒரு 15 நிமிஷத்தில் வந்து இந்த இடத்துலேருந்து போகலாம். அதுவும் யாழ்ப்பாணத்துலேருந்து குறுகிய நேரத்தில் நீங்கள் பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துலேருந்து பண்ணை வீதி, அதாவது பண்ணை ரோட்டால் வந்து அப்படியே நீங்கள் கைட்ஸுக்கு போகிற பாதையால் இதில் அல்லப்பட்டி என்று சொல்லி போட் போட்டிருக்கு. அல்லப்பட்டிக்கு வர மெயின் வீதி தான் இது. மெயின் ரோட்டிலேயே முதலாவது இடத்துலேயே இந்த காணி துண்டு இருக்குது வந்து மெயின் ரோட்டில் முன்பக்கம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்குள்ள வந்து 3 கிணறு இருக்குது. 2 சின்ன கிணறும் ஒன்று பெரிய அளவான கிணறும் இருக்குது. மொத்தம் 3 கிணறு இருக்குன்னு சொன்னாங்க. பின்னுக்கு ஒரு பெரிய கிணறு இருக்குன்னு சொல்லி முன்னுக்கு சின்ன கிணறு. நாங்கள் அவ்வளோ தூரம் போய் காணொலி பதிவு செய்யலை, இந்த இடத்துல மட்டுமே நாங்கள் காணொலி பதிவு செய்திருக்கிறோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துலேருந்து எல்லப்பட்டிக்கு வந்து தண்ணி லைன், அதாவது குடிநீர் வசதி ஏற்படுத்தியிருக்கணும். பெப் லைன் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு இந்த வளவுக்கு முன்னுக்கே ரோட்டில் வீதியோரம் வந்து பெப் லைன் போகுது. அப்போ குடிநீர் வசதியும் வந்து வரும். அதுவும் வந்து டிசம்பர், எதிர்வரும் டிசம்பரில் வந்து இந்த குடிநீர் வசதி வந்து செய்து கொடுக்கப்படும்னு சொல்லி இருந்துச்சு. அதாவது நீங்கள் குடிதண்ணி நல்ல தண்ணி இருக்கான்னு சொல்லி எதிர்பார்ப்பீங்க. இந்த குடிநீர் வசதி வந்த அப்புறம் இந்த இடத்துல எல்லாம் நல்ல தண்ணியாக வரும். இந்த இடத்துல மொத்தம் 42 பரப்பு இருக்குது. நீங்கள் இந்த இடத்துல காணி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் வாங்கி கொள்ளலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 42 பரப்பையும் வந்து மொத்தமாக விற்கிறதுக்காகத்தான் நான் முயற்சி செய்யணும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் மொத்தமாக இந்த இடத்த வாங்கி ஒரு ஹோட்டல் அடிக்கலாம், இல்லை ரூம்ஸ் அடிக்கிறது, எல்லாம் சுற்றுலா வசதிக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்த மாற்றி கொள்கிறேன்னு சொன்னால் மொத்தமாக இந்த 42 பரப்பை நீங்கள் வாங்கி கொள்கிற இயலும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த பகுதி பகுதியாக வாங்கலாம்னு பல பேர் கேட்பீங்க. பகுதி பகுதியாக வாங்குறதை விட மொத்தமாக தான் விற்க விருப்பப்படினோம். அதாவது யாராவது இந்த காணியை வந்து மொத்தமாக வாங்கிட்டும் நீங்கள் பகுதி பகுதியாக விற்கலாம்னு சொல்லி இருந்துச்சுன்னா இந்த காணியின் பெறுமதி எவ்வளவுன்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. இந்த காணி 42 பரப்பின காணி பெறுமதி வந்து நான் உங்களுக்கு அவையின் நம்பர் தாரேன், டிஸ்பிளேலே நம்பர் தாரேன், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தாரேன். நீங்கள் அந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி கேட்டுக்கொள்ளுங்க இந்த காணியின் பெறுமதி எவ்வளோன்னு சொல்லி. இந்த காணிக்கு பக்கத்தில் வந்து பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதா கோயில் இருக்குது. அதாவது நீங்கள் அல்லப்பட்டி மாதா கோயில்னு சொன்னாலும் தெரியும். அந்த மாதா கோயிலுக்கும் அல்லப்பட்டி அந்த போர்டர் ஆரம்பிக்கிற இடத்துக்கு தான் இந்த 42 பரப்பு இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்கு வந்து கரண்ட் வசதி ஏற்கனவே வந்து எடுத்திருக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா போஸ்ட் மரத்துலேருந்து ஏற்கனவே வந்து கரண்ட் லைன் இருக்குது. இந்த இடத்து